வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை அண்ணா சாலையில் உள்ள மின்சார வாரியம் அலுவலகம் அருகில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அப்ரண்டீஸ் பயிற்சி முடித்தோர் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் பொதுச் செயலாளர் பி. நந்தகுமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மின்சார வாரியத்தில் அப்ரண்டீஸ் பயிற்சி மற்றும் ஐ டி டிப்ளமோ பயிற்சி முடித்தவர்கள் பலர் அப்ரண்டீஸ் பணிக்காக காத்திருப்பில் உள்ளனர். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் இருந்து ஆட்களை தேர்வு செய்துள்ளனர். அதன் பின்னர் களவாரிய பணியாளர்களும் தமிழ்நாடு மின்சார வாரியம் மூலமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். வாரியத்தில் பயிற்சி முடித்தவர்களுக்கு வாய்ப்பளிக்காமல் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகின்றனர். இதனால் இவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. இதில் பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடும் கிடைக்காமல் பாதிப்படைந்துள்ளனர். அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் படித்தவர்களுக்கு தமிழக அரசு மூலம் இடஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்தது. இந்த வேலைவாய்ப்பை நிறுத்தியதன் காரணமாக தொழிற்பயிற்சி நிலையங்கள், பாலிடெக்னிக் கல்லூரிகளில் மாணவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே காணப்படுகின்றது. மின்சார வாரிய சட்டப்படி அப்ரண்டீஸ் தொழிற்பயிற்சி பெற்றோருக்கு வேலையில் முன்னுரிமை வழங்க வேண்டும். தமிழக முதல்வர் அவர்கள் இருபத்தி எட்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ரயில்வே துறையில் அப்ரண்டீஸ் பயிற்சி முடித்தோருக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி காலியாக இருந்த முப்பத்தி மூன்றாயிரம் பணியிடங்களில் ஆறாயிரம் பேர் நிரப்பப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி எட்டில் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் பயிற்சி பெற்றோருக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இதனை குறிப்பிட்டு தமிழ்நாடு வாரிய தலைவருக்கு கடிதம் அனுப்பியுள்ளோம். ஐ டி ஐ டிப்ளமோ மற்றும் பயிற்சி முடித்தோருக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்று உள்ளது. இருப்பினும் அதிகாரிகள் தொடர்ந்து புறக்கணித்து வருகின்றனர். Indian Oil, Hindustan Petroleum, B H E L போன்ற நிறுவனங்களில் அப்ரண்டீஸ் பயிற்சி முடித்தோருக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர். அனைத்து தகுதிகளும் இருந்து தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பயிற்சி முடித்தோரை ஏன் புறக்கணிக்கின்றனர் என்று அவர்கள் தெரிவித்தனர். அதனால் அரசு சரியான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே எங்களை போன்றோருக்கு வாழ்வாதாரம் பாதிப்படையாமல் இருக்கும். அது மட்டுமின்றி தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் அனைத்து நிறுவனங்களிலும் மாணவர்களின் சேர்க்கை அதிகரிக்கும் என்று தெரிவித்தார். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர். உடன் சங்கத்தின் தலைவர் ஆர். மனோகரன், ஆர். குருமூர்த்தி உட்பட சுமார் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.